Friends, good morning. இப்போ நான் வந்து கார்டனுக்கு வந்திருந்தேன். வந்தப்போது நல்ல மழைங்க எங்கள் இடத்துல. இப்போது சரின்ட்டு பார்க்கும்போது இது ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ தொட்டு பார்த்தேன், இப்படி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள். அப்புறம் கீழே வரைக்கும் தொட்டு பார்த்தேன், அப்படியே ஒரு மாதிரியாக போச்சு. ஆனால் இந்த இடத்துல கல் போல் இருக்குது. இங்கே இதாகிடுச்சு. சரின்ட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். இங்கெல்லாம் பார்த்தா கொல கொலன்னு இருக்குது. இங்கே பாருங்களேன். இப்போ இந்த வேர் இதில் தான் போயிருக்கு. ஸோ இந்த பாட்டில் வந்து எடுத்துட்டதுக்கப்புறம் உள்ளார வந்து இதனுடைய ரூட் இது வந்து பாதி கட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா கிட்ட காமிக்கிறேன், உள்ளுக்குள்ளேருந்து எப்படி எறும்புக்கு புதையல் புதையலாக வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பிளான்ட் காமிச்சிருந்தேன் இல்லையா? ஸோ ஓவர் தண்ணி இருந்தாலும் சரி, சரியாக ட்ரைனேஜ் போகாமல் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி சமயத்தில் அடி வாங்கும். அதுக்காக தான் ட்ரைனேஜ் நல்லா போகிற மாதிரி நம்ம பாட் பண்ணணும்னு சொல்கிறது. தண்ணியே தேங்கி நிற்கக்கூடாது.